ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேங்க. சுவீட் பண்ண போகிறேன். இன்றைக்கி டெய்லி காரம் பண்ணி போர் அடிச்சு போச்சுங்க. அதெல்லாம் இன்றைக்கி சுவீட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கோதுமை மாவு, சீனி, ரவை மூணு வச்சு பண்ண போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி கூடங்க பண்ணுறது. கடையில் பேக்கரியில் போய் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சுவீட் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் கோதுமை மாவு, எள்ளு அரை பவுல் எடுத்திருக்கேன், நெய் எடுத்திருக்கேன், ரவை எடுத்திருக்கேன், கோகோனட் பவுட்ரு ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. சீனி ஒரு பவுல் எடுத்திருந்தேன். இந்த சீனியை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி, நம்ம கம்பி பதம் எதுவுமே வேண்டாங்க, அப்படி நம்ம சும்மா காய்ச்சி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் காய்ச்சினிங்கன்னா மொறிவிடும், அதனால் காய்ச்சக்கூடாது. சீனி பாகு கரைஞ்ச உடனே நம்ம இதை மாவில் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேசன் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் கோதுமை மாவு, அரை பவுல் ரவைங்க, எள் ஒரு அரை ஸ்பூன் எள் எடுத்திருக்கேன். கோகோனட் பவுட்ரு ஒரு கப் பவுல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். எள் நிறைய போட்டேன்னா அது வந்து டேஸ்ட் இருக்குங்க நல்லா. நெய்யுங்க, நெய் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெய்யிலே தான் ஃபஸ்ட்டு நம்ம மாவை மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கையை கொண்டு பிடிச்சோம்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. சுவீட்டுக்கு வந்து பதம் வந்து இதாங்க. நம்ம கையை கொண்டு பிடிக்கும்போது உருண்டை வந்து நல்லா இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம சீனி பாகு ஆட் பண்ணிடலாம். சீனி பாகு வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும், அதனால் தண்ணி நிறையா ஆட் பண்ணக்கூடாது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க கட்டியாட்டு. தண்ணி நீங்கள் காணலன்னா கொஞ்சம் தொளிச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு தான் இருக்குது. நான் அதை ரசம் தண்ணி தெளித்து தான் பிடிக்க போகிறேன். தண்ணி தெளித்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணுங்க. திக்காக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கணும். அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாட்டு நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாதி நம்ம தூர வச்சுட்டு பாதியை நல்லா உருண்டை பிடிச்சி நீட்ட சைஸில் உருட்டி எடுத்துக்கணுங்க.
இந்த மாதிரி வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் பூரா நெய் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணலை. நெய் வந்து நல்லா கையில் வந்து ஈரப்பதமாக இருக்குங்க. நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். நம்ம ரவுண்ட் சைஸில் வேணால் ரவுண்ட் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா சைடில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ரஸ்க்கு மாதிரி கிடைக்குங்க உங்களுக்கு. ரவுண்ட் சைஸில் வேணால் ரவுண்ட் சைஸில் தட்டி எடுத்துக்கோங்க. நான் ரஸ்க்கு மாதிரி கட் பண்ணி எடுக்கிறேன். பார்க்கையில இவ்வளோ டெக்ஸ்சர் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். சூப்பராக பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு நமக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணி எடுத்துடலாங்க. தேங்காய் பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காவை துருவி நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி விடாமல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து போட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் போய் சுவீட் வாங்கிறதோட இந்த மாதிரி வீட்டில் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்குங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கையிலே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கும்போது வந்து கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்குங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆயிரும். நல்லா கலர் கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். நல்லா வெந்தால் தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஒவ்வொரு சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். டெய்லி காரமாக பண்ணுறதோட ஒரு நாள் சுவீட் பண்ணி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க டேஸ்ட் வந்து குழந்தைகளுக்கு. திருப்பி போட்டாச்சு. இந்த சைடும் நல்லா வேகட்டும். இன்னொரு மட்டம் திருப்பி போட்டுக்கலாம். கலர் நல்லா க கோல்டன் கலரில் வரணுங்க. வந்தால் தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கலர் வந்த உடனே நம்ம எடுக்கணும். எண்ணெய் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கலே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூப்பராட்டு மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி எடுங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது சத்தங்க இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.